இவ்வளவு பெரிய ஒரு பொய்யான ஆட்சின்னு பேரை வச்சுக்கிட்டு அதுக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சின்னு நீங்கள் சொல்லலாமா? யாரை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு விவசாயி போய் அந்த விவசாயத்தினுடைய அனைத்து நுணுக்கங்களும் தெரிந்தவர் போய் பார்த்து இந்தந்த இடங்களில் இவ்வளவு பாதிப்பு என்று சொல்கிற போது இல்லை பொய் சொல்கிறாருங்கிறீங்க. அதே உங்களுடைய அமைச்சர் 16,000 ஹெக்டேர் மழைநீரில் மூழ்கி இருக்கிறதுன்னு அடுத்த நாள் சொல்கிறீங்களே, அப்போ இதில் யார் சொல்கிறது பொய்ங்கிற கேள்வியை கேட்டால் திமுகவினுடைய அந்த அரசாங்கத்திற்கு மூஞ்சி எங்கே கொண்டு சார் வைப்பாங்க?
சார், மத்திய அரசு தான் சார் எல்லாத்துக்குமே காரணம். இப்போ மத்திய அரசு இந்த நெல் கொள்முதலுக்கு பிரச்சனைக்கு காரணம் மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரும் சொல்கிறாரு.
சார், அதாவது இந்த அரிசி கலப்பதற்கு, அரிசியை கலப்பதற்கு அனுமதி கொடுக்கலங்க, இதை மாதிரி ஒரு ஹம்பக்கான ஒரு பதில், இவ்வளவு தரந்தாழ்ந்து ஒரு அரசு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி பர்மிஷன்
அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை எவ்வளவு கலக்கணும்? ஒரு 100 மூட்டையில் 1 கிலோ, 100 கிலோவில் 1 கிலோ கலக்கணும் சார். இதுதான் சார் அந்த அனுமதி. ஏன் நீங்கள் அனைத்து மூட்டைகளையும் இந்த அரிசியாக திரித்து வச்சு ஒவ்வொரு மூட்டையும் அந்த மூட்டையில் கலக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
அந்த அனுமதி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொள்முதல் செஞ்சிட்டீங்க, அரிசியாக நீங்கள் எடுத்து கொண்டு போய் அரைச்சிருங்க, 99 கிலோ வச்சிருங்க, அனுமதி வந்ததுக்கப்புறம் 1 கிலோ கலந்துட வேண்டியது தானே சார். அதுக்காக 99 கிலோ அரைக்காமல் வச்சுருப்பீங்களா? செறிவூட்டப்பட்ட அரிசியை கலப்பது 1 கிலோ சார். ஒரு மூட்டையில் 1 கிலோ கலக்கணும். ஒரு குவிண்டால்ங்கிறது 100 கிலோ ஒரு மூட்டை. அதில் ஒரே 1 கிலோ தான் சார் இந்த அரிசியை கலக்க போகிறீங்க. செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கிறதுக்கு அப்புறமா கூட கலந்துக்கலாமே. அது வந்தால் தான் நான் செய்வேன், கொள்முதல் செய்ய மாட்டேன்னு சொன்னால் அப்போ வெளியே இருக்கிற அரிசியினுடைய வால்யூம் எவ்வளோ சார்? 1 கிலோ அரிசிக்கு அனுமதி வேண்டி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு ஒவ்வொரு மூட்டைக்கும் 99 கிலோ நாசமாகி கொண்டு இருக்கிறதுனா அப்போ ஒட்டுமொத்தமாக எத்தனை மூட்டைகள், அவை எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா எது எது புத்திசாலித்தனம் நீங்கள் சொல்லுங்கள் சார்.